ஐந்தாவது நாளான இன்று சந்தானலக்ஷ்மி என்று நம் தாயாரை வழிபடும் பாக்கியத்தை பெற்றுள்ளோம். இந்த தாயார் ஆறு திருக்கைகளோடு சேவை சாதிக்கிறார். இரண்டு கையிலே கலசங்களும், ஒரு கையிலே கத்தி, ஒரு கையில் கேடயமும், ஒரு கையில் அபயஹஸ்தமும், ஒரு கையிலே சந்தான குழந்தை, ஒரு குழந்தை வச்சு கொண்டு இருக்கா தாயார். குழந்தை பேறு என்பது மிக முக்கியமான ஒன்று. ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸில் நீங்கள் அதிகமாக ஜாஸ்தியாகிடுது. காரணம் என்னென்னா அந்த குழந்தை பேர் இல்லாதான் காரணம். நாம் நம்மளுடைய தர்மத்தை நாம் இன்னைக்கு அதை ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. ஏன்னா தினம் இந்த தாயாரை வழிபட்டோம்னு சொன்னால் நமக்கு எந்த குழந்தை தட்டுப்பாடு இல்லா இருக்காதுன்றதுக்கு பெரியவா சொல்லி வச்சுருக்கா. வாயும் நான் மக்களை பெற வேண்டும் இல்லையா? அறுபதனாயிரம் வருஷம் காத்துன்னு இருந்தான் தசரதன். நல்ல குழந்தையாக நாலு குழந்தை பிறந்தது அவனுக்கு. அந்த பெருமாளிடத்து பக்தி குறையாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக சொல்கிறது தான் இந்த கதைகள் எல்லாம். சந்தானலக்ஷ்மி என்ற தாயார் நம்ம எந்த ஊரில் பார்க்கலாம் அப்படின்னா சாக்ஷாத் நம்மளோட ஸ்ரீரங்கநாயகி தாயார் தான் பார்க்கணும். ஏன் அப்படின்னா கூரத்தாழ்வான் என்று எம்பெருமானாருடைய சிஷ்யர் அவர், பிரதான சிஷ்யர் அவர். காஞ்சிபுரத்திலே கூரம் என்னும் நகரத்திலே பெரிய தனவந்தனாக இருந்தவர் அவர். அவைகள் எல்லாவற்றையும் விட்டு விட்டு ஸ்ரீரங்கத்தை நோக்கி எம்பெருமானாரே கதி என்று வந்தவர் அவர். பெரிய தனவந்தனாக இருந்தவர் ஸ்ரீரங்கத்திலே வந்து தன்னுடைய மார்க்கத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தார். பிட்சை எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தார். அவ்வளோ பெரிய விஷயம் தெரியும். அவ்வளோ பெரிய தனவந்தனாக இருந்தவர் ஸ்ரீரங்கத்திலே தன்னுடைய தர்மத்தை செய்து கொண்டு எம்பெருமானாருடைய ஒரு கடாட்சம் வேணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவே ஸ்ரீரங்கத்துக்கு வந்து பிட்சையிட்டு இருந்தார். ஒரு நாள் அவர் இடத்துல சாப்பிட்றதுக்கு அன்னைக்கு எதுவும் இல்லை அப்படின்றதுனால பெருமாளுடைய பிரபந்தம்தான் நமக்கு சாப்பாடுன்னு சொல்லி இந்த பிரபந்தத்தையே உச்சரித்து கொண்டு இருந்தார். திடீரென்று மணி சத்தம் கேட்டது. என்ன மணி சத்தம் கேட்கறதுன்னா அவர் சொன்னால் பெருமாளுக்கு எங்க அரவணை ஆறுது அப்படின்னா, நம்ம ஒரு ஆண் சரி சுதாரிச்சுப்போம், பெண்ணால் முடியாது. என்னதான் இருந்தாலும் மாத்துக்கார் கஷ்டப்படுறதை பார்த்தா பெண்ணுக்கு முடியாதனால கூரத்தாழ்வாருடைய மனைவி ஆண்டாள், ஆனால் நல்லா படித்த பெண்ண, சாஸ்திரம் வாசிச்சவ, அவள் சொல்கிறா, அம்மா இங்கே எங்களால் சாப்பிட்றதுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் அரவணை சாப்பிட்டுன்னு இருக்கியே அப்படின்னு மனசால் நினச்சார். பெருமாளுக்கு ஒரு பக்தனுடைய சொல் விழாதான் என்ன, உத்தம நம்பி என்று சொல்லக்கூடிய அந்த சுவாமியை கூப்பிட்டார். அடியே நீர் இங்கே வாரும், இன்றைக்கு பிரசாதத்தை கொண்டு அவர் இடத்துல கொடும் அப்படின்னார். அந்த பிரசாதத்தை கொண்டு அவர் ரெண்டு பேர் ஆற்றுல வாத்தியங்கள் முழங்க அர்ச்சகர் சுவாமி, உத்தம நம்பி சுவாமி எல்லாரும் போய் அவர்கிட்ட கொடுத்தா. கதவை திறந்தா அந்த அரவண பிரசாதத்தோடு இவ்வளோ நிற்கிறார். திகைச்சு போனார் ஆழ்வார். என்ன சுவாமி, என்ன விஷயம்னார். பெருமாளுடைய அனுகிரகம், இந்த மாதிரி உங்களிடத்துல வந்து கொடுக்க சொன்னார் அப்படின்னார். பெருமாளுடைய அனுகிரகமா, நீ எதுவும் வேண்டினியான்னு கேட்டார் ஆண்டாள். ஆமான்னார். பிரசாதத்தை உட்கொண்டா அதிலிருந்து அந்த பிரசாதத்திலிருந்து பிறந்தவர்கள் தான் பராசர வேதவியாச பட்டர்னு இன்றைக்கும் ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீ பராசர பட்டாரியா ஸ்ரீரங்கேச புரோஹிதா ஸ்ரீவத்சாங்க சுக ஸ்ரீமான் ஸ்ரேயசே மெஸ்து பூயசேன்னு சொல்லக்கூடிய பராசரர் ஸ்ரீ வேதவியாச பட்டாரியம் ஸ்ரீரங்க ஸ்தலவாசினா சொல்லக்கூடிய இவா இரண்டு பேரும் பிறந்தார்கள். இவாளுக்கு பேர் வச்சேதான் இங்கே விசேஷம். இங்கே குழந்தை பிறந்ததும் எம்பெருமானிடத்துல கொண்டு நம்ப எம்பெருமானார் இடத்துல கொண்டு காண்பிச்சா. எம்பெருமானார் சொன்னார், பெருமாளுடைய கடாட்சத்தை காட்டிலும் தாயாரோட கடாட்சம் இவாளுக்கு பரிபூர்ணமாக இருக்கு என்று சொன்னார். எம்பெருமானாருக்கு ஆளவந்தார் மூன்று விதி விதிச்சிருந்தார். முதல்ல ஸ்ரீ பராசரர் எழுதிய அந்த சூத்திரத்துக்கு பிரம்மசூத்திரத்துக்கு வியாக்கியானம் எழுதணும்னு அதை முடிச்சுட்டார். அடுத்தது திருவாய்மொழிக்கு வியாக்கியானம் எழுதின திருகைப்புறா திருகைக்குறார் பிள்ளானை வச்சு எழுதிட்டார். குருகைப்பிரான் பிள்ளானை வச்சு அதையும் முடிச்சுட்டார். இந்த பேர் வைக்கணுமே ரெண்டு குழந்தைகளுக்கு, நம்ம ஏதாவது ஒன்று பேரை வச்சுட்டு அந்த குழந்தை கிக்லி புக்லி ஆகிடுத்துனா, அதனால் நல்ல பேர் வைக்கணும் அப்படின்னா கூரத்தாழ்வார் ரெண்டு குழந்தை பிறந்தது. அந்த கூரத்தாழ்வாருடைய பசங்களுக்கு பராசர வேதவியாச பட்டர் என்று பேர் வச்சு மகிழ்ந்தார். பிறகு அந்த பராசர பட்டர் தாயாரே ஆசிரியச்சிருந்தார் அப்படின்றது பிற்கால கதை. இப்படி நமக்கு சந்தான பேர் வேண்டும் என்றால் இந்த ரங்கநாச்சியாரை வழிபட்டால் நமக்கு பெரும் நல்ல குழந்தைகளால் பிறப்பார் என்று சொல்லுவோம். அடுத்தது இந்த பெருமாளை பிரார்த்தனை பண்ண சந்தனு மகாராஜா பீஷ்மர் அங்கே பிறந்தார். தேவவிரதோ பீஷ்ம இதிஹி அப்படிம்பா. பாரத ரத்தம்னா பீஷ்மர். அப்பேற்பட்ட சந்தானத்தை கொடுக்கக்கூடிய பெரிய பிராட்டியை இன்றைக்கு சந்தானலட்சுமியாகவே நாம் தியானித்து இன்றைக்கு தாயாரை வழிபடுவோம்.